Kodaikanal மன்னவனூர் பகுதியில் கோடிக்கணக்கில் பேரம் பேசி யானை தந்தத்தை விற்க முயன்ற மூவர் கைது, யானை தந்தம் பறிமுதல், வனத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை. Dindigul மாவட்டம் கொடைக்கானல் மன்னவனூர் மலை கிராமத்தில யானை தந்தம் ஒருவரிடம் ஒரு வருடமாக இருப்பதாகவும் விற்பனை செய்வதற்காக முயற்சிகள் நடைபெற்று வருவதாக Tamilnadu வனம் மற்றும் வன உயிரின கட்டுப்பாடு பிரிவிற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் கடந்த இரண்டு தினங்களாக Tamilnadu வனம் மற்றும் வன உயிரின கட்டுப்பாடு பிரிவினர், Dindigul வனப்பாதுகாப்பு பிரிவினர், மன்னவனூர் வனச்சரக பணியாளர்கள் உள்ளிட்டோர் இணைந்து கொடைக்கானல் மன்னவனூர் பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் மன்னவனூர் கைகாட்டி அருகே வனத்துறையினர் வாகன சோதனை செய்ததில் வாகனத்தில் யானை தந்தம் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து வாகனத்தை இயக்கி வந்த மன்னவனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு வருடமாக யானை தந்தம் வைத்து இருந்த கீழானவயல் பகுதியைச் சேர்ந்த வாகன உரிமையாளர் சந்திரசேகரையும் வாகனத்தில் உடன் வந்தவர்களான பட்டிவீரன் பட்டியைச் சேர்ந்த முருகேசன் மற்றும் பொன்வண்ணன் ஆகிய இருவரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் கேரளாவை சேர்ந்த சிலருக்கு யானை தந்தத்தை பட்டிவீரன் பட்டியைச் சேர்ந்த இருவர் விற்பனை செய்ய கோடிக்கணக்கில் பேரம் பேசியதாக விசாரணையில் திடுக்கிடும் தகவல் தெரிய வந்துள்ளது. மேலும் இவர்களிடம் இருந்த யானை தந்தமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இவர்களுக்கு யானை தந்தம் எப்படி கிடைத்தது? இல்லை யானை ஏதும் தந்தத்துக்காக கொல்லப்பட்டதா? இறந்து போன யானையில் இருந்து தந்தம் எடுத்தார்களா என விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த மூவர் மீது வன உயிரின பாதுகாப்பு சட்டம் பத்தொன்பது எழுபத்திரண்டு இன் கீழ் வழக்கு பதிவு செய்து மேலும் இந்த யானை தந்தம் விற்பனையில் வேறு யாரேனும் தொடர்பில் உள்ளார்களா என பல்வேறு கோணங்களில் வனத்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த யானை தந்தம் சுமார் ஒன்பது கிலோ ஐந்து அடி உயரம் எனவும் வனத்துறையினரால் கூறப்படுகிறது. மேலும் யானை தந்தங்களுக்கு விலை என்பது எதுவும் இல்லை. இதுபோன்று சிலர் பொய் கூறி யானை தந்தங்களை விற்பனை செய்கின்றனர். பொதுமக்கள் யாரும் ஏமாற வேண்டாம் என வனத்துறையினரால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வனப்பகுதியில் அனுமதியின்றி அத்துமீறி நுழைந்தாலும் வன விலங்குகளை வேட்டையாட முயன்றாலும் வேட்டையாடிய வன விலங்குகளை விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.